லோகோ பைலட்டுகள் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு பொய்யான தகவல்களை பரப்பி வருகின்றன என ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், லோகோ பைலட்டுகள் ரயில்வே குடும்பத்தின் முக்கியமான உறுப்பினர்கள். அவர்களின் வேலை நேரம் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகிறது. அவசர காலங்களில் மட்டுமே லோகோ பைலட்டுகளின் பணி நேரம் சற்று அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு போதிய ஓய்வு வழங்கப்படுகிறது. ரயில்வே துறையில் கடந்த சில ஆண்டுகளில் முப்பத்தி நான்காயிரம் பேர் பணியமர்த்தப்பட்டனர். தற்போது பதினெட்டாயிரம் ஊழியர்களுக்கான ஆட்சேர்ப்பு பணிகள் நடைபெறுகிறது. லோகோ பைலட்டுகள் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு பொய்யான தகவல்களை பரப்பி வருகின்றன என்று தெரிவித்துள்ளார். மேலும் லோகோ பைலட்டுகளுக்கு பயணங்களுக்கு பிறகு ஓய்வு கொடுக்கப்படுகிறது. ஜூன் மாதத்தில் எட்டு மணி நேரத்திற்கும் குறைவாகவே சராசரி பணி நேரம் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு ரயில்களில் ரயில் ஓட்டுநர் அறை உள்ளிட்டவை மேம்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன் அவை மோசமான நிலையில் இருந்தன என்று காங்கிரஸ் ஆட்சியில் ரயில்வே துறையின் நிலை பற்றி மறைமுகமாக விமர்சித்துள்ளார். தவறான செய்திகள் மூலம் ரயில்வே ஊழியர்களை சீரழிக்க நினைக்கும் எதிர்க்கட்சிகளின் முயற்சி தோல்வி அடையும் என்று கூறிய அவர், ஒட்டுமொத்த ரயில்வே துறையும் ஒற்றுமையுடன் நாட்டு மக்களுக்கு சேவை செய்து வருகின்றது என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார்.